எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே நானூற்றி எண்பத்தி ஓராவது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் பஞ்ச பர்வோச்சவம் காலம் அருளும் பலன். ஒன்றும் புரியல சார், டைட்டில் நீங்கள் நீங்களே பார்த்து படிக்கிறீங்க, எங்களுக்கு அது சுத்தமாக புரியல. நீங்கள் பார்க்குற பார்வையை பார்த்தோன்னே நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதே மாதிரி எனக்கு வேறு இந்த காலத்தில் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் ஆசை அதிகம் உண்டு, நிறையா சொல்லணும்னு தெரியலையே கண்டென்ட். அதனால் தை அமாவாசை அன்னைக்கு அபிராமி பட்டர் பௌர்ணமியை நிலவை வரவழைச்சார், அமாவாசை அன்னைக்கு வரவழைச்சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை, அந்த காலச்சிறப்பு, அவர் ஏன் அந்த திதியை தேர்ந்தெடுத்தார், அது அந்த காலத்துக்கும் அந்த விஷயத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு எதையோ பெரட்டிகிட்டே இருந்தபோது பஞ்சபர்வோச்சவம் அப்படின்னு ஒரு ஆகம விதி கிடச்சிது. ரொம்ப மனசுக்கு ஒரு அமைதியை கொடுத்தது. அதனால் காலம் ஒரு பலனை நமக்கு கண்டிப்பாக தரும். அப்போ பலனை தரக்கூடியது எது அப்படின்னு சொன்னால் மானுட முயற்சி. பலனை தரக்கூடியது எது? முயற்சி. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அப்போ பலனை விளைவிக்கணும்னா என்ன வேணும்? முயற்சி வேணும். அந்த முயற்சி அப்போ முயற்சி, அந்த முயற்சி ஒரு விதமான பலனை தரும். இந்த முயற்சி செய்ய இயலவில்லை, அதுக்கான அவகாசம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு நமக்கு ஒரு வருத்தம் வரும், செய்ய முடியலையே அப்படி ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நினச்சோம், அன்றைக்கின்னு பார்த்தா அது முடியாமல் போயிடும். அப்படி முடியாமல் போனோம்னா நமக்கு ஒரு வருத்தம் வரும் அப்படின்னு இயல்பாக ஒரு விஷயம் வரும்போது அடுத்த ஆப்ஷனல் ஏதாவது வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நம்ம தேடுறோம் அப்படின்னு சொன்னால் முயற்சி எந்த அளவுக்கு ஒரு பலனை தருமோ, அதுவும் விடாமுயற்சி, அதுவும் மாறுதலற்ற முயற்சி, அதுவும் சரியான வழியிலே செய்யப்படுகிற முயற்சி. முயற்சியை தப்பாக போகக்கூடாதுல்ல. வடபழனி போகணும்னு நினைக்கிறவா டி நகர் பக்கமாக போகக்கூடாதோ இல்லையோ, முயற்சி கடுமையாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிற பஸ்ஸில் ஒன்றும் இல்லை, இருபத்தி ஏழு பஸ்ஸு இந்த பக்கத்துலேருந்து போனால் அங்கே போகும், அந்த பக்கத்துலேருந்து போய்ட்டா அங்கே போய்டும். நம்ம எங்கே போகணுமோ அந்த அதை குறித்து செய்யணுமோ இல்லையோ, சரியான வகையிலே செய்யப்படுகிற முயற்சி. அப்படி செய்கிற பொழுது அது நமக்கு பலனை கண்டிப்பாக கொடுக்கணும். தெய்வத்தால் ஆகாது எனினும் வள்ளுவர் சொன்னால் அதுக்கு மேலே யாருமே சிந்திக்க வேண்டாம், அவ்வளோ தெளிவாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அதே வள்ளுவனே சொல்கிறான், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி செய்யணும். இந்த காலம் ஒரு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ முயற்சி தராததை காலம் தரும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ காலத்துக்கு ஒரு தனி விசேஷம் உண்டு. இது ஆகமத்தில் இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முயற்சியை நித்தியப்படி பூஜை மாதிரி சொல்கிறோம். காலம் தருகிற பூஜையை நைமித்திய பூஜைன்னு சொல்லுவோம். நம்மளால் எப்போ முடியுமோ அப்போ முடித்து சாதிக்கிறோங்கிறத அது காமிய பூஜைன்னு சொல்லிடும். அது நம்ம விருப்பம் வரும்போது நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த முயற்சிக்கு அடுத்த ஸ்டெப்பில் இருக்கிறது காலம். இந்த காலம் இந்த முயற்சி குறைவாக செய்தாலும் மிகுதியான பலனை அது கொடுக்கும். அதுக்கு ஒரு பலம் இருக்குன்னு சொல்கிறான். சரி, இந்த காலம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு சொற்பொழிவில் பார்த்துருக்கோம். காலம்ங்கிறது எப்போதுமே தனியாக கிடையாது, இடம், நிகழ்வு இது கூட சம்மந்தப்பட்டாதான் இந்த காலம் என்னது உயிர்ப்புள்ளதாக இருக்கும். அது ஒரு முக்கோண தொடர்புடையது. ஒரு முக்கோணத்துக்கு எப்படி மூணு கோணம் எப்படி முக்கியமோ, ஒரு நெருப்பில் எப்படி மூணு பண்பு இருக்கோ, ஒளிவிடக்கூடிய பண்பு, அழிக்கக்கூடிய பண்பு, காணக்கூடிய பண்பு. மஞ்சள் நிற பண்பு தீட்டா சுட சுடக்கூடிய, அது நான் உதாரணம் சொல்லியிருக்கேன். சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே. சூழ் ஒளி விளக்குன்னா அது வெளிச்சம், அது சுடாது. சோதினா அது மஞ்சளாக இருக்கக்கூடிய அந்த பண்பு. சுடர் அதனா மெய் உணர்வு, அது தொட்டு பார்த்தா சுடும். இந்த மூணு ஒன்றும் ஒன்றோடு ஒன்று பிரிஞ்சுதுன்னா என்னவாயிடும்? பலன் தராது, மூணும் போயிடும், இல்லை மூணு வரும். அந்த மாதிரி ஒரு பலன். அப்போ காலம் வந்து இது கூட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த பஞ்சபர்வோச்சவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அப்படின்னா இறைவனை ஐந்து காலத்தை குறிப்பிடுகிறார்கள். அந்த காலத்திலே வழிபடுதல் என்பது நமக்கு அந்த தேவதைகளுடன் ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கு ஆகும். அப்போ என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அமாவாசை அப்படின்னு சொல்லி இது அமாவாசை என்பது என்ன? என்ன எந்த நாளன்று நிலவு முழுவதுமாய் ஒன்றுமற்று போய்விடுகிறதோ, நிலவு தெரிவதில்லையோ, அதை மா காந்தின்னு பேர். காந்தின ஒளி. என்று நிலவு ஒளியற்று இருக்கிறதோ அதான் அமாவாசை. இவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்கேன் பாருங்க. அ மா காந்தி. அ மா எப்பொழுது நிலவு ஒளி இல்லாமல் போகிறதோ, சுத்தமாக இல்லை அமாவாசை அன்னைக்கு, அதனால் ஒளி இல்லாத போயிடுதுல்ல. அது பட்சம் கூட சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம், இருட்டு வெளிச்சம். ஒன்று வளர்ந்துனே போகும், ஒளி அதிகமாகிட்டே போகும். இன்னொன்று தேஞ்சினே போகும், இருட்டு அதிகமாகிட்டே போகும். அதை வச்சு பேர் கொடுக்குறா பாருங்க. அதை மாதிரி அமாவாசை அப்படின்னு ஒரு நாள் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பௌர்ணமி, ரெண்டாவது விஷயம். இந்த அமாவாசை, அதுக்கு அடுத்தது பௌர்ணமி. இந்த அமாவாசை அன்னைக்கு ஒளியே இல்லை, தேஞ்சு போச்சு, சுத்தமாக ஜீரோ. பௌர்ணமி அன்னைக்கு முழு ஒளியாக இருக்குது, இனிமே வளராது. இனிமே சப்ததசி சோடசி அப்படின்னு மந்திரம் இருக்குது, ஆனால் திதி இல்லை, அதனால் அதை தாண்டாது. அதனால் முழு ஒளி பௌர்ணமி. இதில் ரெண்டுக்கும் நடுப்புற ஒன்று இருக்குது. சுக்லபட்சமாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணபட்சமாக இருந்தாலும் சரி, அது வளரவும் வளராது, தேயவும் தேயாது. அதுக்கு பேர் அஷ்டமி. இந்த அஷ்டமி தேய்பிறையில் பார்த்தாலும் அதே ஒளியோடு தான் இருக்கும். தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லிப்போம். வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாலும் அப்படியே தான் இருக்கும். அப்போ தேயவும் வளரவும் இல்லாத அந்த அஷ்டமி. இது மூன்றும் நம் சாத்திரங்கள் காலத்தை மூணாக பிரிக்குது. ஒன்று சூரியனை வச்சு கணக்கு போடும், இன்னொன்று சந்திரனை வச்சு கணக்கு போடும், இன்னொன்று கர்மாவை வச்சு கணக்கு போடும். கர்மான செயல். அதில் நம்ம ஆளுலாம் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா தெளிவாக போடும், இன்ன நாள் இன்ன கிழமை இத்தனை மணிக்கு மேல் இத்தனை மணிக்குள், அதில் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுப தினத்தில் அப்படின்லாம் போடும்போது இந்த காலங்கிறது தானாக வருவது, நேரங்கிறது நாமளாக நிச்சயிக்கிறது. நாமளாக நிச்சயிக்கும் போது அது கர்மா கூட சம்பந்தம். என்னது காலங்கிறது தானாக வருது. அமாவாசையோ ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ மாற்றி அமைக்க முடியாது. இப்போ நேரங்கிறது கர்மாவை நாம் நிச்சயம் பண்ணிக்கிறோம். ஒம்போதுலேருந்து பத்தரை கும்பாபிஷேகம், ஒம்போதுலேருந்து பத்தரை வடகாப்பு, ஒம்போதுலேருந்து பத்தரை சீமந்தம் அப்படின்னு நாமெல்லாம் என்ன பண்ணலாம், நிச்சயிக்கலாம். நமக்கு கர்மாவில் தான் நமக்கு சுதந்திரம். அதனால் கர்மாவை பற்றி பிரதானமாக வச்சுருந்தால் அது கர்ம தொடர்பு, காலத்தை பிரதானமாக வச்சுருந்தால் அது கால தொடர்பு. அந்த காலம் ரெண்டாக பிரியும், ஒன்று சூரியனை வச்சு, ஒன்று சந்திரனை வச்சு, இன்னொன்று அக்னி. அக்னி தான் அந்த கர்மாவுக்கு உண்டான, அதாவது ஒரு பொருள் இயக்கத்துக்கு காரணமே பெரும்பாலும் அக்னி அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. அதனால் அக்னி கர்மா.
இப்போ இந்த காலத்தொடர்பை சாந்திரமானம் சௌரமானம்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சந்திரனை முதன்மையாக வச்சு காலத்தை கணக்கு போடுறாங்க, சௌரமானம் சூரியனை முதன்மையாக வச்சு காலத்தை கணக்கு போடுறாங்க. இந்த மற்றது அக்னியை பிரமாணமாக வச்சு கர்மான்னு சொல்கிறோம். கர்மாவை பிரதானமாக வச்சு காலம். அதுதான் காலத்துக்கும் நேரத்துக்கும் நான் வித்தியாசம் சொன்னேன். ஞாயிற்றுக்கிழமையை மாற்ற முடியாது, லக்னத்தை என்ன பண்ணிக்கலாம் மாற்றில வச்சு ஆறு ஏழரை முகூர்த்தத்தை நம்ம வச்சுக்க முடியல, செய்ய முடியலன்னா ஒம்பது பத்தரையில் என்ன வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அது கர்ம பிரதானம். ஆனால் காலத்தை மாற்ற முடியாது, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை அப்படியே தான் வரும். அது அப்படி தானே? காலப்பிரதானம் கர்ம பிரதானம், அதை ரெண்டு விஷயமா சொல்கிறோம். இப்போது இந்த மூணு விஷயத்தில் முதல்ல நம்ம பார்க்கறது பஞ்ச பர்வோச்சவம். தலைப்பை திருப்பியும் சொல்கிறேன். அதில் அமாவாசை, அதுக்கடுத்தது என்ன பௌர்ணமி, அதுக்கடுத்தது என்ன அஷ்டமி. இது என்ன சிறப்பு? ஒன்று ஜீரோ, எந்த விதமான வெளிச்சமும் இருக்காது. இன்னும் இன்னொன்று பூர்ண ஒளி பூர்ணமாக இருக்கும். இன்னொன்று தேவும் தேயாது வளரவும் வளராது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்று சந்திரனுடைய நிலைகள். மற்ற எல்லா திதியும் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒன்று ஒன்று சிறப்பு தான். இருந்தாலும் இதை சிறப்பாக தொடர்பு வச்சுன்னு பேசுகிறது ஆகமங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கிரமணம்னு சொல்கிறான். சங்கிரம்னா மாசப்பிறப்புன்னு அர்த்தம். மாச மாச பிறப்புன்னா என்னன்னா சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதா சொல்கிறான். சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதா சொல்கிறான். நான் ஜோசியத்துக்குள்ளே எனக்கு தெரியாத அவ்வளோதான். நான் இப்போ ஆகம நோக்கில் அதை பார்க்குறேன். அதனால் சூரியன் சௌரமானம் அப்படிங்கிறது சங்கிரமணம். அதை வந்து பொதுவாக வந்து மாசப்பிறப்பு, விஷு, சங்கராந்தி இப்படிலாம் பேசுவாள். தனுர் மாதம் எல்லாருக்கும் தெரியும். அது அது மாதிரி மக்கரம், அந்த மக்கர சங்கராந்தி சங்கிரமணம். கிரமணம்னா அடி மேலே அடி வச்சு நடக்கிறது. கிரமு பாத விக்ஷேபே, ஒரு காலை வச்சு ஒரு ஸ்டெப்பு வச்சு மெதுவாக வச்சாராம் மகாவிஷ்ணு. மூணு உலகத்தையும், ரெண்டு உலகம்தான், மூணாவது உலகத்துக்கு அவருக்கு வழி இல்லை. அவ்வளோதையும் தன்னுடைய திருவடியால் அளந்தான், அடி அளந்தான்னு சொல்கிறான் வள்ளுவன். அப்படி அளக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அளந்தாராம். கீழே எறும்பு யானை இது மாதிரி யாராவது மேலே கீழே பற்ற போகிறதுன்னு யாரு மேலேயும் படாமல் தெளிவாக காலை தூக்கினான். கருணை சிட்டி க சம் இது அது பேர் ஸ்திதி கடவுள்ல, அது மாதிரி எல்லாத்தையும் அளந்தானாம். அதனால் கிரமணம் அடி மேலே அடி வச்சு அங்கே ரெண்டு ஸ்டெப்புக்கு மேலே அவனுக்கு அடிக்கிறதுக்கு இடம் இல்லை, அளக்கிறதுக்கு இடம் இல்லை, சர்வ வியாப்தியாக இருக்கிறதுனால. அந்த மாதிரி அடி மேலே அடி வச்சு நடக்கிறது அப்படின்னா கிரமணம்னு அர்த்தம். சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படியே மாறுவானா, முப்பது நாள் ஒரு ராசியில் இருப்பானா, அதுலேருந்து மாறி அடுத்த ராசிக்கு வரும்போது அதை மாதப்பிறப்புன்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதப்பிறப்பு அப்படிங்கிறது சூரியனை வச்சு வழிபாடு பண்ணி ஒரு கணக்கு பண்ணுறான். இப்போ இது வரைக்கும் சந்திரனை சொன்னோம், இப்போ சூரியன். அதுக்கு அடுத்தது சதுர்தசி அப்படின்னு ஒரு திதியை சொல்கிறா. சில பேர் அதை பஞ்சமின்னு சொல்கிறா, ஒரு ரெண்டு பட்சமாக சொல்கிறா. பஞ்சமி சதுர்தசி, அவ்வளோதான். இந்த பஞ்சமி சதுர்தசி இதில் ரெண்டு திதியில் ஏதாவது ஒரு திதி. இந்த திதியை மிக சிறப்பாக சொல்லியிருக்கான்.
இந்த திதியில் அக்னி காரியம் பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, காரியத்தை தொடங்கி வைக்கிறது, இதெல்லாமே இந்த இதில் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அக்னி, கர்ம பிரதானம் திதிங்கிறது. பொதுவாக திதிங்கிறது சந்திரனை கணக்கு பண்ணுறது அப்படிதானே? அதுக்கு ராத்திரியில் பவர் அதிகம், ராத் பகலில் கம்மி. சந்திரனுக்கு பவர் கம்மி தானே. ஆனால் இந்த சதுர்தசி சந்திரனை கணக்கு பண்ணி வரல, அக்னியை பிரதானம் பண்ணி சொல்கிறா, கர்ம பிரதானம். அதனால் பகலில் வைப்பா எல்லா முகூர்த்தங்களும். சில இனத்தில் மாத்திரம் இரவுல கல்யாணம் பண்ணுற வழக்கம்லாம் இருக்குது. அவங்க வந்து இரவுல வைக்கிறாங்க, அவங்க சாந்திரமானமாக இருக்கலாம், அதை நம்ம வந்து சொல்ல வேண்டாம். இப்போ நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பஞ்ச பர்வோத்சவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு லாபத்தை நாம் அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுங்கோ, எனக்கு எதுக்கு இதெல்லாம்? ஆ இங்கேருந்து வந்து அமாவாசை, பௌர்ணமி, சதுர்தசி, அஷ்டமி, நான் நாள் பார்த்தா சொல்ல போகிறேன். அதெல்லாம் தெளிவாக இருக்கே, கேலண்டரில் தெளிவாக இருக்கே. அதெல்லாம் பார்த்து என்னை யாரும் கேட்க போகிறதில்ல. அப்படியே கேட்டாலும் நீங்கள் உங்களை மாதிரி ஆட்களை கேட்க போகிறா, நீங்கள் சொல்லிக்க போகிறீங்க. இதெல்லாம் என் என்கிட்ட சொல்லிட்டுருக்கேள். ஒரு நமக்குள்ளே தானே பேசிக்கிறோம், சிந்தனை தானே. அது என்ன விஷயம்னா, எந்த காரியத்தை அமாவாசையில் பண்ணுறோம் அப்படின்னா அது பித்ருகளுக்கு நன்மையாக இருக்கும். அதனால் பித்ருக்காரியம் எல்லாமே அமாவாசையில் பண்ணுறோம். அமாவாசை தர்ப்பணம் சிறப்பாக சொல்லியிருக்கிறது காரணம் என்னென்னா, இந்த அமாவாசை அன்றைக்கு பித்ருக்கள், பித்ருக்கள்னா யார்? அடுத்த கேள்வி, பித்ருக்கள்னா யார் அப்படின்னா உடலை இழந்த தன்னுணர்வு பெற்ற ஆன்மாக்கள். ஞாபகம் வச்சுக்கோ, பித்ருனா என்ன? ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்களுடைய ஒரு தலைவன் பித்ருபதி அப்படின்னு யமனுக்கு பேர். அந்த பித்ரு வம்சத்துக்கு மிகவும் பிரியமான புத்திரி யாருன்னா பார்வதி. அதனால சொல்றேன் பார்வதி. அதனால் அதை ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன். இப்போ அம்பாளை உபாசனை பண்ணுறவா, அதுவும் குறிப்பாக பார்வதி அப்படிங்கிறவா உபாசனை பண்ணுறவா, ஆன்மாவினுடைய நன்மையை கருதுறவா எல்லாம் இதில் அமாவாசை. இப்போ பித்திருக்கள்னா புரியுறதா? ஆ ஆ தன்னுணர்வு பெற்ற உடல் இழந்த ஆன்மாக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. வைகாசி விசாகம், ஆனி மகம், ஆடிப்பூரம், பேர் என்ன ஆவணி அவிட்டம் அப்படின்னு இதெல்லாம் சேர்த்து சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னவா இருக்கு? பௌர்ணமியாக இருக்குது அந்த நட்சத்திரம் எல்லாமே. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பித்ருகளுக்கு அடுத்த நிலையில் உள்ள தேவர்களோடு நெருங்குற பொழுது.
இது பிதிரு விசேஷம் இந்த காலத்தில், அது தேவர்கள் விசேஷம். நாம் போய் ஒருத்தரை பார்க்க போகிறதும், அருகாமையில் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, நம்ம பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்காருன்னா அங்கே போய் நாம் பார்க்கலாம், இல்லை நம்ம அவளை நம்ம மாற்றுக்கு அழைச்சிட்டு வந்து பார்க்குறது ரொம்ப ஈஸி தனியாக வரும்போது. அந்த மாதிரி தேவதைகளுக்கு வலு உள்ளது, தேவதா வலு பெற்ற காலம் இது, பித்ருகள் வலு பெற்ற காலம். இப்போ அஷ்டமின்னா என்ன? இது தேவதைன்னு சொல்லிட்டீங்க, இது பித்ருக்கள்னு சொல்லிட்டீங்க. இந்த அஷ்டமி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் துர்கைக்கு தான் பெரும்பாலும் ரொம்ப சிறப்பாக சொல்கிறான். பிராமி பட்டு துர்க்கையை பற்றி தெளிவாக தனியாகவே ஒரு பாடலாகவே சொல்லியிருக்கார். அந்தரி நீலி அழியாத கண்ணிகைன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த நாளில், இந்த அஷ்டமியில் தீயவைகளை அழிக்கக்கூடிய அனைத்து செயலையும் அஷ்டமியில் பண்ணுங்கிறான். அழிக்கிற செயல் அனைத்தையும் பண்ணுங்க. ஒரு கடனை அழிக்கணுமா, அஷ்டமி அன்னைக்கு கடன் கொடுங்க. அந்த கடனை திருப்பி கொடுக்கும்போது அது அழிஞ்சிடும். அழியக்கூடியது. இப்போ வியாதி இருக்கே, வைத்தியம் பண்ணா நல்ல நாள் பார்த்து வியாதி அது அபிவிருத்தி ஆகும். எதை அழிக்கணும் எதை ஆக்கணும்னு இருக்கும் இல்லையோ, அதனால என்ன பண்ணும், அழிக்கணும். அப்படி அந்த அஷ்டமியில் பண்ணினா தீயவை அனைத்தும் அழியும். அதனால் அது அந்த தனியாக ரசம். அதுக்கு அடு அது வந்து க்ஷேத்திர தேவதைன்னு சொல்கிறான். என்னது க்ஷேத்திர தேவதை? பித்ரு தேவதை வேற, பௌர்ணமியில வழிபட பண்ணக்கூடிய தேவதை வேற, இது க்ஷேத்திர தேவதை. க்ஷேத்திரம்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு உண்டான ஒரு தேவதை. பூமிக்குன்னு ஒரு தேவதை இருக்குது, ஆகாசத்துக்குன்னு ஒரு தேவதை இருக்குது, அதெல்லாம் அதிதேவதை. அது மாதிரி தனியாக பிரித்து சொல்கிறா. அந்த மாதிரி ஒரு இடத்திற்குரிய பண்பை சார்ந்ததாக இது இருக்கிறது. எந்த இடத்துலையும் இந்த அஷ்டமியில் பண்ணால் அந்த இடத்துக்கு எது கெடுதியோ அது அழியும். எந்த இடத்துல பண்ணாலும். இப்போ க்ஷேத்திரங்கிறது உடம்பை குறிக்கும், ஆன்மா. நம்ம அஷ்டமியில் பண்ணால் வியாதி நிவர்த்தி. அதே அஷ்டமியில் பண்ணுறோம், வளர்பிறை அஷ்டமியில் பண்ணுறோம் அப்படின்னா ஞானம், ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்கிறதுக்கு உண்டான தெளிவை கிடைக்கிறது. அதனால் அந்த அஷ்டமியை தெரிவு பண்ணியிருக்கான். இப்போ அடுத்தது சங்கிரமணம். சூரியன் பிரவேசம் பண்ணக்கூடிய அந்த நாளை சொல்லும்போது கிரக சாந்தின்னு சொல்கிறார். நவகிரகத்துக்கும் இந்த சங்கிரமணம் ரொம்ப விசேஷமாக சொல்கிறார். அந்த ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறது அப்படிங்கிறது அதை வந்து பெயர்ச்சின்னு சொல்கிறா. அதை அந்த பேர்லாம் சொன்னால் கூட இந்த ஒன்பதும் எதுக்கு சொல்கிறேன்னா சரீர பிரயோஜனம். இது எதில் பண்ணா ஆ மாசப்பிறப்பு சரீர பிரயோஜனம். நல்லா புரிஞ்சுக்கணும். அஷ்டமி மனசு பிரயோஜனம், மானச பிரயோஜனம். இது வந்து என்னது? சரீர பிரயோ சரீர பிரயோஜனம் வேற, மானச பிரயோஜனம் வேற, ஆத்ம பிரயோஜனம் வேற. ஆத்மாங்கிறது வேற, சரீரத்தை விட்டுட்டு நிற்கிற நிலை. சரீர பிரயோஜனங்கிறது வேற, உடல் ஆரோக்கியம் அந்த மாதிரி விஷயம். மனப்பிரயோஜனம் நம்மளுடைய நல்ல காரியம், நம்மளுடைய முயற்சி, நல்ல சிந்தனைகள், இல்லை தீயது நல்லது, மனப்பிரயோஜனம். இப்போ இந்த பஞ்சமி அல்லது சதுர்தசி அப்படிங்கிறது அபிராமி பட்டர் பஞ்சமின்னே ஒரு சாமிக்கு பேர் சொல்கிறார், பஞ்சமி பைரவின்னு சொல்லுவார். அந்த விஷயமும் இந்த சதுர்தசிங்கிறது ஒரு நாம் வைக்கிற காலம், அதுவும் பகலில், அதுவும் அக்னியை மு முதன்மைப்படுத்தி, அதுவும் செயலை முதன்மைப்படுத்தி, எந்தெந்த சூழலுக்கு எந்தெந்த செயலுக்கு எது எது முக்கியம் அப்படிங்கிறத தனியாக சொல்கிறார். இந்தந்த செயலுக்கு இந்த நாளில் பண்ணலாம் அப்படின்னா எந்த செயலாக இருந்தாலும் அது நல்லபடியாக அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னா அந்த சதுர்தசியில் அதை என்ன சொல்கிறா, அல்லது பஞ்சமியில் அதை வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. இந்த ஐந்து நாட்களுமே சேர்ந்து அம்பாளுடைய அனைத்து மூர்த்தங்களுக்கும் விசேஷமாக. அதனால தான் பஞ்ச பௌர்வாஸ். இந்த அஞ்சு நாளில் பண்ணால் என்னது, அம்பாள் உபாசனையில் வெல்லலாம். இந்த அஞ்சையும் சரியாக பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சவா அப்படின்னு சொன்னால் முதல்ல அபிராமி பட்டர் சொல்லிடணும். அதுக்காக தான் அந்த தை அமாவாசைக்கு அதை பற்றி யோசிச்சோம். காரணம் என்னன்னா, அமாவாசை பௌர்ணமியாக்கி, தை மாதம் மகரம், யஜ்ஞம், நெருப்பு மேல் நின்று என்ன பண்ணுறாரு, ஜெயிக்கிறாரு. ஆத்மாவை ஈடேற்றின்றார், சரீரத்துக்கு ஆரோக்கியத்தை வர வச்சிருந்தார், தேவதைக்கு பிரீத்தியானார், பித்ருகளுக்கு இனி பிறவாமை, இங்கு என்னை இனி படையாலை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. அப்போ உடல், உள்ளம், அறிவு, ஆன்மா, எண்ணம், இந்த ஐந்திற்கும் பிரயோஜனத்தை அந்த ஒரே தையமாவாசையில் சாதிச்சிருந்தார். அதுக்குள்ளே எல்லாமாவே இருந்து அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா. அந்த பௌ அந்த அதுதான் பூர்ணமி பௌர்ணமி. அந்த வார்த்தையாலேயே, அந்த வார்த்தையை சொல்ல வச்சே, அந்த வார்த்தையை மெய்ப்பிச்சே அம்பாள் என்ன பண்ணியிருக்கா, அந்த பார்வதிக்கு முக்கியமான நாளுங்கிறதுனால அம்பாள் வந்துட்டா. பிதிர்களுக்கு முக்கியமான நாளாக இருந்தால் அமாவாசையாக இருக்குது. தேவதைக்கு முக்கியமான நாளான பௌர்ணமி வர வச்சா. காலம்பரை யஜ்ஞம் சதசூத்திர பிரமாணம் பண்ணி யஜ்ஞத்தினால அந்த விஷயத்தை ஜெயிச்சுண்டா. எவ்வளோ அழகாக அந்த விஷயத்தை சேர்த்துருக்கா பாருங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான நாட்களில் அபிராமி சமயம் அதை பரிந்துரை செய்திருக்கிறது. அந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். அந்த நாள் மாதிரி ஒரு சில நாள்கள் வரும்போது நம்ம கொஞ்சம் மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த நேரத்தில் அது எதற்கான நாளோ அதை நம்ம பிரார்த்தனை பண்ணினோம்னா அது நம் உடலோடு உணர்வோடு, அறிவோடு, எண்ணத்தோடு, ஆன்மாவோடு தொடர்பு கொண்டு நம்மை செம்மைப்படுத்தி வாழ்க்கையை உயர்த்தும். அதான் வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன். கரெக்டாக சொல்கிறார். என்னுடைய அறிவுக்கு தெளிவையும், என்னுடைய ஆன்மாவிற்கு மோட்சத்தையும், என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தையும், என்னுடைய எண்ணத்திற்கு ஆற்றலையும் தரக்கூடிய ஒரே பண்பு எதில் இருக்கே, வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன். மிக அழகாக அதை கண்டுபிடிச்சிருக்கார் பஞ்சபர்வோத்சவம்னு. அவர் அதை ரொம்ப தெரிஞ்சுதான் அந்த மாதிரி நாளில் அதை என்ன பண்ணியிருக்காரு, செஞ்சிருக்காரு. அதுக்குள்ளே ஒரு ரகசியம், கால ரகசியம் அதில் என்ன இருக்கே, கர்ம ரகசியமும் அது உள்ளேயே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. பெரியவாள்லாம் ஒரு காரியம் செஞ்சால் ஒன்று தான் வெளியில் தெரியும், ஆனால் அதுக்குள்ளே மூணு காரணம் நாலு காரணம் என்ன மறைஞ்சிருக்கு, மறைந்து இருக்கிறது என்பதாக சொல்லி அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக குலதேவதா ரகசியம் கண்டறியும் வழி. நிறையா பேர் குலதெய்வம் தெரியலங்கிறா, அதை கண்டுபிடிக்கிறது திருப்பி திருப்பி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருக்கா. அது சம்பந்தமான புத்தகங்களை மீண்டும் மீண்டும் படித்து வருகிறேன். அதிலிருந்து தகவல்களை கொடுக்க முயற்சி செய்வோம். அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து. விழிப்புணர்வு, அதுக்கு காரணம் நிறையா பேர் கொண்டாடுறாங்கங்கிறது ஒரு, அதை வச்சு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. விழிப்புணர்வு இருந்தால் அதை எல்லாருமே கொண்டாடுவாங்க. நம்ம இந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல அன்றைக்கி வந்து கம்யூனிகேஷன் கிடையாது. தையம்மாவாசைங்கிறது கம்யூனிகேஷன் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அபிராமி பட்டருக்கு சிலையே இல்லாமல் இருந்தது. அப்புறம் பிற்காலத்தில் கொஞ்சம் வர வர அதை வந்து அதுக்கப்புறம் அந்த அபிராமி அந்தாதியை வந்து வெளிப்படையாக யாரும் கேட்குற மாதிரி பாடுறதில்லை, சன்னதியில் தான் பாடுறதுன்னு ஒரு பாரம்பரியம். ஏன்னா அது வந்து முந்நூற்றி நாற்பதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கலான்னு ஒரு கணிப்பு. இந்த கல்வெட்டு ஓலைச்சுவடிகள்லாம் வச்சு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது அதுலேருந்து இவ்வளோது காலம் வரும்போது தனியாக விசேஷம்லாம் இல்லை. அன்னைக்கு யாராவது தெரிஞ்சவா அம்பாளுக்கு ஒரு விளக்க போட்டு அதை அதோடு நிறுத்தியிருக்கா. அதுக்கு அடுத்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் இதை நல்லா பண்ணலாமே அப்படின்னு சொல்லும்போது அந்தாதியை பாட வச்சுருக்கா. அதுக்கப்புறம் புஷ்பாஞ்சலி அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கா. அதுக்கு அடுத்தது அபிராமி பட்டருக்கே செலவு வச்சிட்டோம். அந்த காலத்தின் வளர்ச்சி, அந்த விழிப்புணர்வு வர வர அதை பற்றி பழக்கம் வர வர செய்வான். அந்த விழிப்புணர்வு, அந்த சமயத்தை பற்றிய விழிப்புணர்வு அப்படிங்கிறது தான் இந்த சொற்பொழிவு பேசுதல் அப்படிங்கிற ஒரு பயன், ஒரு பிரயோஜனம் அதில் இருக்கிறதுனால இந்த சத் சங்கத்தில் அதை நாம் பிரயோஜனப்படுத்தும். அதனால் தையம்மாவாசை அப்படிங்கிறத யாரும் வந்து சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். அது ஒரு முக்கியமான நாள். அதுவும் அபிராமியை பார்க்கறது பஞ்ச பிரயோஜனத்தையும் என்ன கொண்டு வரும். அவரே நுட்பமாக பேசிடுவார், அதான் பிரச்சனை. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் முதல் பாட்டில் சொல்கிறாரு. இந்த உணர்வுங்கிறது உடல் உணர்வா, உள்ள உணர்வா, அறிவு உணர்வா, ஆன்ம உணர்வா, இது எல்லாத்த பற்றியும் பேசுகிறார். உடல் உணர்வை பற்றி பேசும்போது சொல்கிறாரு, அடியேன் முடை நாய்த்தலையே.
உடம்பை பற்றி பேசுகிறார். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. உடம்பு அழகை பற்றி பேசுகிறார், அப்படி தானே? உடல் உணர்வு, உள்ள உணர்வு, இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே. அப்போ உள்ள உணர்வை பற்றி பேசுகிறார். அறிவுணர்வு, அறிந்தேன் எவரும் அறியாமறை அறிவொன்றிலேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அறிவுணர்வை பற்றி பேசுகிறார். ஆன்ம உணர்வை பற்றி பேசுகிறார். ததியுரு மத்தில் சுழலும் என் நாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம். ஆன்மா போற மோட்ச உணர்வை பற்றி பேசுகிறார். பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. நரகத்தை பற்றி பேசுகிறார். இதெல்லாம் ஆன்மா, ஆன்ம உணர்வுல இருந்து பேசுகிறார். வாழும் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு. இந்த நரக குழிக்கு அழுந்தறதுங்கிறது ஆன்ம உணர்வு. அப்போ இறை உணர்வு அதை பற்றியும் பேசுகிறார். கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் வந்து என் முன் நிற்கவே. அதெல்லாம் அம்பாளை பிரத்யட்சமாக பார்க்குறார். அப்போ உடல் உணர்வு, உள்ள உணர்வு, அறிவுணர்வு, ஆன்ம உணர்வு, இறை உணர்வு, அந்த ஐந்து உணர்வுகளையும் ஒன்றாக இந்த பஞ்சபர்வோச்சவம் நமக்கு கொடுக்கறது. அதை மேல் நோக்கி நம்மை அடைவிப்பதாக சொல்லுகிறது. இந்த காலத்து விஞ்ஞானத்தில் கூட ஏதோ பௌர்ணமி அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி பைத்தியத்துக்கெல்லாம் கொஞ்சம் வைத்தியமாக அதிகமாகிடுறது அப்படின்னா அதை நுட்பமாக கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா அந்த காலச்சிறப்பு உள்ளத்தோடும் தொடர்புடையதாக இருக்கிறது என்பதை விஞ்ஞானபூர்வமாக கூட என்ன பண்ணுறா, நிரூபிச்சிருக்கா. அதனால் தையமாவாசைங்கிறது பஞ்சபர்வோத்சவத்திலையும் தலையாயதாக இருக்கிறது. ஆ அது ஒன்றையும் காரணம் இல்லை, அது உள்ளே. ஏன்னா அவர் சதசூத்திர பிரமாணம், அவர் மாட்டுக்கு வாசலில் பாடிட்டு போயிருக்கலாமோ இல்லையோ. அவர் நினச்சிருந்தா உரிய பற்ற வச்சு அதை அறுத்து அதில் வந்து நெருப்பை வச்சு யாகம் பண்ணியில் பாடியிருக்கார். அவர் வெறும் அக்னிக்கு மேலே நின்றுலாம் பாட முடியாது, ஒரு நிமிஷம் கூட மேலே நிற்க முடியாது அக்னியில். இல்லை, எண்பது சூத்திரம் வரைக்கும் அறுந்து போச்சு, இன்னும் இருபது தான் இருக்குன்னா அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்கள். சமய உண்மைகளை நிறுவும் போது படபடத்தவன் ஒரு எக்ஸாம் எழுதினாலே நல்லா படித்த கொஸ்டினே மறந்து போயிடுது எனக்கு. படபடன்னு இருக்கும், கீழே நெருப்பு விழுந்து அருந்து செத்து போயிடுவாங்க. அவருடைய மனநிலையை பாருங்கள். அப்போ எவ்வளோ தெளிவாக பாடியிருக்கார். அதை எப்படி காப்பி பண்ணியிருப்பா பாருங்க. ஒரு வீடியோ இல்லை, இன்றைக்கி விஜயன் சார் எனக்கு இருக்கார், அதனால் என்னுடைய எந்த விஷயத்தையும் அப்படியே எப்போயாவது பேசுனது கூட இன்றைக்கெல்லாம் கேட்க முடியுது அவருடைய தொண்டு. ஆனால் அன்றைக்கி எதுவுமே கிடையாது, நாலு பேர் உட்காந்து எழுதணும், கிட்ட போனால் நெருப்பு, மேலேருந்து பாடுறார். அப்போ நோட்ஸ் எப்படி எடுத்திருப்பான், ஒரு எழுத்து கூட மிஸ் ஆகலை, எல்லாத்தையும் எடுத்திருக்கான். அதெல்லாம் அப்போ ஒரு பெரிய விஷயமாக தான் இருந்து அதை பண்ணியிருக்கா. அம்பாள் வந்து பூரணமாக அந்த எழுத்தாகவும் சொல்லாவும் பொருளாகவும் அபிராமி பற்ற நாக்காவும் அதை நம்ம கேட்குற ஸ்ருதி சப்தமாகவும் இருந்து இப்போ வரைக்கும் நின் திருநாமங்கள் தோத்திரமே சொன்னால் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதே மாதிரி பண்ணிட்டும் இருக்கா. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.